இயேசு இந்த நியூ கிரியேஷனுடைய சாம்பிளா இருக்கிறார். இந்த புது சிருஷ்டியினுடைய முன்னோட்டமாக இயேசு இந்த பூமியில பல விஷயங்கள் அவரை தாக்க வரும்போது, அவரை பாதித்த போது அதையெல்லாம் ஜெயித்து வந்தார். காரணம் என்ன தெரியுமா? அவருக்கு தான் யாருன்னு தெரியும், என்னால என்ன செய்ய முடியும்னு தெரியும், நான் யாருடைய பிள்ளைன்னு தெரியும், என்னை பார்க்கிறவன் பிதாவை பார்க்கிறான், எனக்குள்ள ஒரு ஜீவன் இருக்குது, குமாரனை உடையவன் ஜீவன் உடையவன், இப்படியெல்லாம் பேசிட்டே இருக்கிறதுனால அவருக்கு தெரியும் எனக்குள்ள இருக்கிற ஜீவன் என்றென்றைக்கும் நிற்கும், அது அழியாது, அது ஜீவன் உள்ளது. அப்போ ஒரு தேவ பிள்ளை ரட்சிக்கப்படும் போது நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருந்தாலும் பரவாயில்ல, எந்த சூழ்நிலையில என்ன உங்களுக்கு குவாலிபிகேஷனே இல்லாம இருந்திருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இயேசுவை விசுவாசிச்சதுனாலேயே உங்களுடைய ஜீனியாலஜியை, நேச்சரை கர்த்தர் மாத்துறார், உங்களுடைய இயல்பை கர்த்தர் மாத்துகிறார், உங்களுடைய சுபாவத்தை கர்த்தர் மாற்றுகிறார். நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்ட விதத்தையே மாற்றி அவர்கள் புருஷனுடைய சித்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது அல்ல, தேவனாலே பிறந்தவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அழிவுள்ள வித்தினாலே அல்ல, அழியாத வித்தினாலே கர்த்தர் நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்திருக்கிறார். ஆமென். மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம், புதிதாக்கப்பட்டிருக்கிறோம். இன்னொரு இடத்துல வேதம் சொல்லுது, நாம் தேவனுடைய செய்கையா இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் யாரா இருக்கிறோமா? தேவனுடைய செய்கையா இருக்கிறோம்னா அதுக்கு மூல பாஷைக்கு என்ன தெரியுமா போட்டிருக்கு? தேவனுடைய செய்கை. நீங்களா காட்ஸ் டெக்னாலஜி. அந்த டெக்னாலஜி ஃபெயிலே ஆகாது. தேவனுடைய செய்கை, நீங்களா தேவனால செய்யப்பட்டவர்கள். பாருங்க, ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நம்ம எதுக்காக வாங்குறோம்னா அது மேல போட்டிருக்கிற கம்பெனி பேருக்காகவே வாங்குறோம். இல்ல இந்த கம்பெனிக்காரன் செஞ்சாங்கன்னா நம்பி நம்ம வாங்கலாம். ஒரு எந்த பிராண்டு போங்க, நீங்க கார் வாங்கணும்னாலும் மொபைல் வாங்கணும்னாலும் அது அந்த கம்பெனி பேருனுடைய ஸ்டாண்டர்டை பாக்குறோம். அது மேல போடப்பட்டிருக்கிற கம்பெனி பேருக்கு நம்ம நம்பி காசு கொடுக்க ரெடி. மற்ற கம்பெனிலாம் விலை கம்மியா கிடைச்சாலும் இது நல்லா இருக்கும்னு இதுக்காக நான் அதிக பணத்தையும் செலவு பண்ணுவேன். ஏன்னா அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கும், நல்லா இருக்கும், இது அவங்களுடைய மேக் அப்படின்னு நம்ம சொல்றோம். மேட் இன் எங்கன்னு கேட்கிறோம். அப்போ ஒரு கம்பெனி மேல இவ்வளவு நம்பிக்கை, அவனுடைய தரத்து மேல இவ்வளவு நம்பிக்கை இருக்கு. நம்மை பற்றி வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தேவனாலே சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், நீங்கள் தேவனுடைய செய்கையாய் இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்மை உருவாக்கினவர் கர்த்தர், நம்ம உருவாக்கப்பட்டது அவருடைய வித்தினாலே. அப்ப நீங்களும் நானும் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா, நான் ஒரு புது சிருஷ்டியாய் இருக்கிறேன். பழையவைகள் ஒளிந்து போயினா எல்லாமே எப்படி இருக்குதா? புதுசா இருக்கு. இன்னைக்கு நிறைய நேரத்துல நான் ஒரு கிறிஸ்தவன், நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்திருக்கிறேன், நான் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனா உங்களுடைய நேச்சர் என்ன, நீங்க யாரு, உங்களுடைய பவர் என்ன, உங்களால என்னவெல்லாம் செய்ய முடியும்னு புரிஞ்சிச்சுன்னா இந்த உலகத்துல நீங்க எப்படி நடப்பீங்கன்னா ராஜாக்களை போல தேவர்களை போல நடப்பீர்கள். ஆண்டவர் முன்னாடியே சொல்றாரு, நான் உங்களை தேவர்கள்னு சொல்றேன்ல, நீங்க தான் மனுஷனை போல செத்து செத்து விழுறீங்க. அந்த வசனத்தை வாசிங்க, எண்பத்தி ரெண்டாம் சங்கீதமா ஆறாம் வசனம். நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லி இருந்தேனே. ஆண்டவர் சொல்லும் போதே நம்மளை யாருன்னு தான் சொல்றாரு?
You are God's அப்படின்றார். நீங்கள் தேவர்கள், உன்னதமானவருடைய மக்கள்னு சொல்லியிருந்தேன். ஆனாலும் நீங்கள் மனுஷரை போல செத்து ரோக பிரபுக்களில் ஒருவனை போல என்ன பண்ணுகிறீர்கள்? விழுந்து போகிறீர்கள். உங்களை தேவர்கள்னு சொல்றேன், ஆனா மனுஷன் மாதிரி விழுறீங்க, ஸ்டாண்டர்டை குறைக்கிறீங்க. ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளையினுடைய ஸ்டாண்டர்ட் ஆண்டவர் எங்க வச்சிருக்கும் போது உங்களுடைய திங்கிங்லாம் ஒரு மனுஷன் லெவல்லே தான் திங்க் பண்றீங்க. ரட்சிக்கப்பட்ட போது நீ சும்மா பேரும் மாறி சர்ச்சுக்கு வர்றது மாறி படிக்கிற புஸ்தகம் மாறுறது மாத்திரம் இல்ல, உன்னுடைய நேச்சரே கர்த்தர் மாத்தி இருக்கிறார். உன்னுடைய ஜீனியாலஜியை கர்த்தர் மாத்தி இருக்கிறார், ஜீனையே கர்த்தர் மாத்தி இருக்கிறார். நீ மனுஷனால பிறக்கல, நீ தேவனால பிறந்திருக்கிற. அழிவுள்ள வித்துனால இல்ல, அழியாத வித்துனாலே நீ பிறந்திருக்கிறாய் என்று சொல்லுகிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிங்க. இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் எப்படி இருக்கிறாரா? வாசமா இருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களே என்ன பண்ணுவாரா? எழுப்புவார். இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி இப்ப யாருக்குள்ளதான் வாசமா இருக்கான்? சரி, நம்ம வந்து நம்ம பக்கத்துல இருக்கவங்க வாங்க பிரதர் சிஸ்டர் அப்படிங்கிறோம். நீங்க அவங்க யாரு, அவங்களுடைய பொசிஷன் என்ன, அவங்களுக்குள்ள யார் இருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சதுன்னு வைங்களேன், நீங்க பாக்குற ஆளே கிடையாது. அவர்கள் வேறே நபர்கள். அவங்க பழசெல்லாம் ஒழிச்சு ஆண்டவர் அவங்கள புது சிருஷ்டியா மாத்தி இருக்கிறார். பாருங்க, இயேசு வந்தப்ப இயேசு நம்மள் ஒருவரை போல இருக்கிறாருன்னு நினைச்சு இயேசுவை காட்டி கொடுக்குற அளவுக்கு மனுஷன்ல ஒருத்தர் போலதான் இருந்தார். ஆனா அவருடைய ரெவலேஷன் எப்படி இருந்துச்சுன்னா, அவர் சொன்னா காற்றும் கடலும் அடங்கும். அவருடைய புரிதல், அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருந்துச்சுன்னா, அவர் நடக்கிறது பூமியில, ஆனா யோசிக்கிறதெல்லாம் உன்னதங்கள்ல யோசிக்கிறார். பார்க்கறது பிரச்சனையா, ஆனா பேசுறதெல்லாம் சொல்யூஷன். பார்க்கறது வியாதிய, ஆனா பேசுறது சுகத்தை. பார்க்கறது குறைவை, ஆனா பேசுறது நிறைவை. மனுஷனை போல இருந்தாலும் அவர் ஆப்ரேட் பண்ற விதம், அவர் ஃபங்க்ஷன் பண்ற ரெல்ம் எப்படி இருந்துச்சுன்னா, அவருடைய ரெவலேஷன் ரெல்ம்ல இருந்து பேசுறாரு. அவர் சொல்றாரு, நீங்களெல்லாம் பூமியிலிருந்து உண்டானவர்கள், நான் எங்கிருந்து உண்டானவன்? மேலிருந்து வந்தவன்கிறார். நீ இப்படிதான் யோசிப்ப, நான் வேற மாதிரி யோசிப்பேன்றார். இயேசுனுடைய வாழ்க்கையின் ரகசியம் என்ன அப்படின்னா, மைண்ட்லயே யோசிக்கிறாருன்னா, ஆனா மேல இருந்து வந்தவன் நான் எல்லாத்துக்கும் மேலன்னு நினைக்கிறார். இன்னைக்கு உங்களை என்னையும் கர்த்தர் எல்லாத்துக்கும் மேலதான் வச்சிருக்கிறார். துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் கர்த்தத்துவங்களுக்கும் வல்லமைகளுக்கும் இம்மையிலே மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலே உன்னதத்தில் அவரோடு கூட நம்மை உட்கார வைத்திருக்கிறார். உங்களுடைய மைண்ட் செட் மேட்டர்ஸ். ஒரு பிரச்சனையை பார்க்கும்போது, ஒரு சூழலை பார்க்கும்போது, ஐயோ இந்த பிரச்சனை என்ன பண்ணிருமோன்னு நினைக்கிறத விட நம்ம இந்த பிரச்சனை என்ன பண்ணலாம், நம்ம நம்ம அதுக்கு மேல ஆண்டவர் உட்கார வைத்திருக்கிறார். அப்ப சொல்லி கொடுக்குறாரு, நீங்களாம் சாதாரணமானவர்கள் கிடையாது, பழையவர்கள்லாம் ஒழிஞ்சிருச்சு, நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்க, நீங்களாம் புது சிருஷ்டி, பழைய மாதிரி யோசிக்காதீங்க, இப்ப வேற மாதிரி யோசிங்க. உங்களுடைய ஜீன் மாறிடுச்சு, உங்களுடைய ஜீனே அழிவில்லாதது, அது என்றென்றைக்கும் நிற்கிறது, அது ஜீவனுள்ளது. அந்த ஜீன்னால உருவாக்கப்பட்டிருக்கிறீங்கன்னா உங்களுடைய பிரீடே வேறன்றாரு. ஆமென்.